Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
மாமியாருக்கு ஏற்பட்ட தகாத பழக்கம், காஃபியில் கலக்கப்பட்ட கொடிய விஷம், இளம்பெண்ணை கொன்ற கணவர் குடும்பம், ஊட்டியை உலுக்கும் சம்பவம். நீலகிரி மாவட்டம் ஊட்டிக்கு அருகே உள்ள காந்தல் பென்னட் மார்க்கெட் பகுதியைச் சேர்ந்தவர் ஜவாஹிருல்லா. ஐம்பது வயதான இவர் ஆட்டோ டிரைவராக வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி யாஸ்மின். இந்த தம்பதிக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். மூத்த மகன் இம்ரானுக்கு இருபத்தி ஏழு வயதாகிறது. இளைய மகன் முக்தாருக்கு இருபத்தி நான்கு வயதாகிறது. இதனிடையே இம்ரானுக்கும் வண்டிச்சோலை பகுதியைச் சேர்ந்த அப்துல் சமதுவின் மகள் ஆசிகா பர்வீனுக்கும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூலை பதினைந்தாம் தேதி காதல் திருமணம் நடைபெற்றது. இந்த திருமணத்தை முதலில் பெற்றோர் எதிர்த்த நிலையில் பிறகு ஆசிகாவை ஏற்றுக்கொண்டனர். இந்த புதுமண தம்பதிக்கு இரண்டு வயதில் ஒரு ஆண் குழந்தை உள்ளது. இந்த நிலையில் மாமியார் யாஸ்மினுக்கும் மருமகள் ஆசிகாவுக்கும் இடையே கருத்து வேறுபாடு காரணமாக அடிக்கடி பிரச்சனை ஏற்பட்டு வந்துள்ளது. இந்த சூழலில் கடந்த ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஆசிகா தனது மாமியார் வீட்டில் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். அவர் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்பட்டது. ஆனாலும் ஆசிகாவின் உறவினர்களுக்கு அவருடைய சாவில் சந்தேகம் இருப்பதாக கூறி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. முன்னதாக தனது மகள் ஆசிகா சாவில் இம்ரான் குடும்பத்தாருக்கு சம்பந்தம் இருப்பதால் அவர்களை கைது செய்யுமாறு பெண்ணின் தந்தை அப்துல் சமது, தாய் நிலாஃபர் நிசா, உறவினர்கள் உள்ளிட்டோர் ஊட்டியில் போராட்டம் நடத்தினர். அப்போது அவர்களை சமாதானம் செய்த காவல்துறையினர் பிரேத பரிசோதனை அறிக்கை வந்த பிறகு இந்த விவகாரத்தில் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தனர். சுமார் எழுபத்தி ஐந்து நாட்கள் கழித்து ஆசிகாவின் பிரேத பரிசோதனை அறிக்கை வெளியாகி இறப்புக்கான காரணம் தெரிய வந்துள்ளது. அதில் அவர் குடித்த காஃபியில் சைனைடு விஷம் கலந்திருந்தது தெரிய வந்தது. இந்த விஷத்தை வாங்கி கொடுத்ததாக காலிஃப் என்பவரை போலீசார் கைது செய்தனர். மேலும் அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் மாமியார் யாஸ்மின் தான் ஆசிகாவுக்கு விஷம் கலந்து கொடுத்தார் என கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து மாமியார் யாஸ்மின், கணவர் இம்ரான், மைத்துனர் முக்தார் ஆகிய மூன்று பேரையும் கைது செய்து காவல் நிலையம் அழைத்து சென்றனர். முதலில் விசாரணை நடத்திய போது ஆசிகாவிடம் இருபது லட்சம் வரதட்சணை கேட்டபோது அவர் கொடுக்காததால் அவரை கொன்றுவிட்டு மகனுக்கு வேறு பணக்காரிடத்தில் திருமணம் நடத்தி வைக்க முடிவு செய்ததாக யாஸ்மின் தெரிவித்திருந்தார். ஆனால் அந்த தகவலில் போலீசாருக்கு நம்பிக்கை இல்லை. தொடர்ந்து அவர்களிடம் துருவி துருவி விசாரித்த போது பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது.
மாமியார் யாஸ்மினுக்கு தனது உறவுக்கார பையனான காலிஃப் என்பவருடன் பழக்கம் இருந்துள்ளது. இந்த விஷயத்தை யாசிகா பலமுறை தனது கண்ணால் பார்த்து விட்டதால் இதனை வெளியில் சொல்லிவிடப் போகிறார் என யாஸ்மின் அஞ்சியுள்ளார். மேலும் இந்த விஷயத்தை காலிஃபிடம் தெரிவித்து யாசிகாவை கொன்றுவிடலாம் என முடிவெடுத்தனர். அதில் சைனைடு விஷம் வெளியே கிடைக்காது என்பதால் காலிஃப் தனக்கு தெரிந்த நகைக்கடையில் சைனைடு விஷத்தை வாங்கி யாஸ்மினுக்கு கொடுத்துள்ளார். அதன் பிறகு அந்த விஷத்தை யாசிகாவுக்கு தெரியாமல் அவர் குடிக்கும் காஃபியில் கலந்து கொடுத்து அவரை கொலை செய்துள்ளனர். மேலும் இந்த கொலையை மூடி மறைக்க நினைத்து அதனை தற்கொலை போல் சித்தரித்து நாடகமாடியதும் விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. இதையடுத்து இவர்கள் நான்கு பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து காலிஃபுக்கு சைனைடு கொடுத்த நகை கடையினரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை director writer V C Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.